நம்ம நட்சத்திர பலன்கள் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதில் அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த 27 நட்சத்திரங்களில் 23வது நட்சத்திரம் இந்த அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து செவ்வாய். இதில் வந்து 1, 2 பாதங்கள் வந்து மகர ராசிலையும் 3, 4 பாதங்கள் வந்து கும்ப ராசிலையும் வரும். இது வந்து ஒரு பெண் நட்சத்திரம். பொதுவாக அவிட்ட நட்சத்திரம் ஒரு பெண் நட்சத்திரம். இதில் வந்து இவங்களுடைய குண அமைப்புகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானோட நட்சத்திரன்றதுனால பல கலைகளையும் கற்று வச்சிருப்பாங்க. பிறருடைய முகத்தை வந்து நேருக்கு நேர் பார்த்து பேசுகிறவங்களா இருப்பாங்க. மெதுவாக நடப்பாங்க. ஆடை ஆபரணங்கள் மேலே அதிக ஆசை உள்ளவங்களா இருப்பாங்க. தன் பேச்சாற்றலை எதிரிகளை வந்து ஓட ஓட விரட்டுறவங்களா இருப்பாங்க. அழகும் அறிவும் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுடைய சொத்துக்கு ஆசைப்படாதவங்களா இருப்பாங்க. அடுத்தவர் தன்னை பற்றி விமர்சனம் செஞ்சால் பொறுத்துக்காத உடனே வந்து அவங்கள்ட்ட சண்டைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. உலகமே தலைகீழ கவுந்தா கூட பயப்படவே மாட்டாங்க. அடுத்தவருடைய உதவியை வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. ஜாதி, இனம், மொழி மீது அதிக பற்றுதல் உள்ளவங்களா இருப்பாங்க. தன்னை மதிக்காதவங்க மதியாத வாசல் மிதியாதேன்ற பழமொழி சொல்கிற மாதிரி தன்னை மதிக்காதவங்க வீட்டு வாசல் படியை மிதிக்கவே மாட்டாங்க. வாய் சண்டைக்கு போக மாட்டாங்க. அதாவது வம்பு சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க. வந்த சண்டையை விட மாட்டாங்க. அனாவசியமாக பிறருக்கு செலவு வைக்க மாட்டாங்க. தன்னம்பிக்கை அதிகம் உடையவங்களா இருப்பாங்க. போராடி வெற்றி பெறவங்களா இருப்பாங்க. அனுபவ அறிவு அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தவிட்டு பானையெல்லாம் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பொதுவாக வந்து பெண்களை பொறுத்தளவில் அவங்க பிறந்த வீட்டுக்கு ஒரு சில சிரமங்களை கொடுத்தாலும் கல்யாணமாகி போகிற புகுந்த வீட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப பொருந்தக்கூடியதாக இருக்குது. பல அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கல்யாணம் ஆகி போய் அந்த வீட்டில் நல்ல வளமை ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியறது. குடும்பம்னு பார்த்தா அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து மனைவி, குழந்தைங்க மேலே, பெற்றோர் மேலே அதிக பற்றுள்ளவங்களா இருப்பாங்க. சகோதரர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து கூட்டு குடும்பமாக வாழணும்னு ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க. தப்புன்னு பண்ணிட்டா தண்டிக்க வந்து தயங்கவே மாட்டாங்க. அப்பா அம்மாவை வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றுறவங்களா இருப்பாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்ற மாதிரி கோவப்பட்டால் கூட உடனே அவங்க அவங்களுக்கு வேண்டியதை வந்து இவங்க தவறாமல் செய்கிறவங்களா இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள் மேலே அதிக பாசம் உள்ளவங்களா இருப்பாங்க. யாரையும் வந்து சார்ந்து இருக்க மாட்டாங்க. இன்னொருத்தவங்க சார்ந்து இருக்கக்கூடாது, தன்னோட முயற்சியில் வாழ்கிறவங்களா இருப்பாங்க. சமூக சீர்திருத்தவாதியாக மூட நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிறவங்களா இருப்பாங்க. பகட்டான வாழ்க்கை மாதிரி வந்து அது மாதிரி வாழ்கிறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப வேணும்னே வந்து வேஷம் போடுறது உங்களுக்கு பிடிக்காது. அப்படிதான் நம்ம சொல்லணும். வேஷம் போடுறது உங்களுக்கு பிடிக்காது.
இலவசமாக பொருள்களை வாங்க மாட்டாங்க. பொய் பேசுகிறவங்களை கண்டா பொங்கி எழுந்துருவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க அந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருக்காங்க. இவங்க செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்க நல்லவங்களாகவும் வல்லவங்களாகவும் இருக்கிறவங்களா இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நிலத்து மேலே உங்களுக்கு ஒரு தீராத மோகம் இருக்கும். ஏன்னா அவங்களோட நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய்ன்றதுனால நிலத்தின் மேலே ரொம்ப அதிக இது இருக்கும். பல பேர் வந்து இதில் இராணுவ அதிகாரியாக இருக்கிறவங்களா, ஏன்னா செவ்வாய் நட்சத்திரம் இல்லையா, இராணுவ அதிகாரியாக போலீஸில் உயர் அதிகாரிகளாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. கடின உழைப்பை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க, நல்லா உழைக்கிறவங்களா இருப்பாங்க. முத்து பவழம் இதிலெல்லாம் லாபம் பெறுவாங்க. விளையாட்டுத்துறையிலையும் அதிக ஆர்வம் இருக்கும். அது மாதிரி விளையாட்டில் இருக்கக்கூடிய பிடி சாரு அந்த மாதிரி அந்த கோச் இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் உள்ளவங்க நிறையா பேர் இருப்பாங்க. மாநில அரசில் பரிசு பெறுறவங்க, மாவட்ட லெவலில் பரிசு பெறுறவங்க பல பேர் வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. எதில் தனிச்சு நின்று போராடி வெற்றி பெறவங்களா இருப்பாங்க. 22 வயசில் வந்து வாழ்வில் வந்து போராட்டமான வாழ்வையாக இருந்தாலும் 37 வயசுக்கு மேலே அவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைச்சி வாழ்க்கையில் நல்ல அந்தஸ்தை பெறுவாங்க. அரசியல்லையும் அவங்க ஈடுபடுறவங்களா இருப்பாங்க. பொதுவாக நோயின்னு பார்த்தோம்னா அவிட்டன்று பிறந்தவங்களுக்கு கை கால் வலி, நரம்பு பிரச்சனைகள், இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பிபி அது மாதிரி ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மயக்கம், தலை சுத்துறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு இருக்கும். இவங்களோட முதல்ல பிறக்கிறது செவ்வாய் தசை அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து 7 வருஷங்கள் வந்து அதில் வந்து பாக்கி இருக்கிறதா இருக்கும். இந்த காலங்கள் வந்து இவங்க பிறந்த உடனே குடும்பத்தில் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் நடக்கும். அவங்க அப்பாவுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். வீடு, நிலம், இதெல்லாம் வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதெல்லாம் நடக்கும். இதனால இவங்க பிறந்த உடனே அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய திசை அப்படின்னு பார்த்தோம்னா ராகு தசை. இதில் வந்து கொஞ்சம் பிடிவாத குணம் உங்களுக்கு ஏற்படும். கல்வியில் கொஞ்சம் மந்த குணங்கள் ஏற்படும். 18 வருஷம் அது கல்வியில் மந்த குணங்கள் ஏற்படும். பெற்றோர்கள் சொல் கேட்காம சுற்றுறதெல்லாம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்கள் இந்த படிக்கிற காலத்தில் நடப்பாங்க. இதுக்கப்புறம் மூணாவதாக வர்றது குரு தசை. பார்த்தா திடீர்னு வந்து இவங்க சேஞ்ச் ஆகிடுவாங்க. உடனே படிப்பில் திரும்ப எனக்கு தெரிஞ்ச என் நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் கூட வந்து இந்த வீடியோ பார்த்து ஒரு தொடர்பு கொண்டாருன்னு பேர் சார் தான், மங்கள்ராஜ்னு பேர். 10th வரை என் கூட படித்தார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அப்போல்லாம் பார்த்தா அவர் சாதாரணமாக தான் இருந்தார். நான் வந்து +2 தான் படித்தேன், நான் காலேஜே போகல. ஆனால் ஒரு பின்னால் ஒரு கட்டத்தில் பார்த்தா அந்த மங்கள்ராஜ் அப்படின்றவர் வந்து காலேஜில் பெரிய ப்ரொஃபஸராக இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். பெரிய ரொம்ப நல்லா படித்து பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்து வந்துட்டா கேள்விப்பட்டேன். அப்படி உள்ளவங்களாம் அந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க.
நான் அதுக்கடுத்து சனி தசை வரும். சனி வந்து ராசியாதிபதி அப்படின்றதுனாலையும் அந்த அந்த 1, 2ஆம் பாதங்களுக்கு வந்து 2ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனாலையும் பல பேருக்கு வந்து இதில் நல்ல பலன்கள் வந்து சனி திசை காலத்தில் நடக்கும். பொதுவாக இவங்களுக்கு உண்டான விருட்சம் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து வன்னி மரம் தான் விருட்சம். ஸோ வன்னி மரம் இருக்கக்கூடிய எந்த ஸ்தலங்களில் போய் இவங்க வழிபட்டாலும் இவங்களுக்கு நல்ல பலன்கள் உருவாகும். வன்னி மரத்துக்கே வந்து இவங்க தண்ணி ஊற்றி அதை சுற்றி வந்து வழிபடுறது இவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாக வந்து இவங்க வழிபாட்டு ஸ்தலங்கள் எந்த கோயிலுக்கெல்லாம் போய் வணங்கணும் பார்த்தா திருவான்மியூர் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அதுக்கு 8 கிலோமீட்டர் தொலைவில் வன்மீகநாதர், மருந்தீஸ்வரர், பால்வண்ணநாதர் அப்படின்னு பல பேரோட இருக்கு. அம்பாள் பேர் திரிபுர சுந்தரி. இந்த கோயிலில் போய் இந்த சுவாமி அம்பாளை வழிபடுறது. திருக்காட்டுப்பள்ளி, அதாவது தஞ்சை மாவட்டம் திருவையாறுக்கு பக்கத்தில் இருக்கிற திருக்காட்டுப்பள்ளியில் அக்னீஸ்வரர் அவர் வந்து போய் வழிபடுறது. கொடுமுடி, அது மாதிரி கொடுமுடி உங்களுக்கு தெரியும். கொடுமுடியில் போய் மகுடேஸ்வரர் சவுந்தரநாயகி அப்படின்ற கொடுமுடியில் இருக்கக்கூடிய அந்த சுவாமியை வணங்குறது மிக நல்ல பலன்களை கொடுக்கும். திருப்பூந்துருத்தி, திருவையாறுக்கு கிட்ட 5 கிலோமீட்டரில் வந்து திருப்பூந்துருத்தின்னு இருக்கு. அங்கே புஷ்பவனநாதர் அழகால் அமர்ந்த நாயகி அப்படின்னு சொல்லி இந்த சுவாமியை வணங்குறது நல்ல பலன்களை கொடுக்கும். இவங்க கூற வேண்டிய மந்திரம் பார்த்தா திரவிஷ்டா தேவதா வந்தே வசந்த் ரதவரா திரிதான் சங்கம் சங்கிராகி தகரான் கிரீடோத்வல மத்தகான் அப்படின்ற இந்த மந்திரத்தை வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த மந்திரத்தை அவங்க ரெகுலராக சொல்கிறா. அவங்க நல்ல பலன்கள், மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தாத நட்சத்திரம்னா மிருகசீரிஷம், சித்திரை நட்சத்திரங்கள்லாம் பொருந்தாது. இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அனைவருக்கும் மிக நல்ல பலன்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிடுறேன். பொதுவாக ஜாதகம் தான் பார்க்கணுன்னா கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னோட நேரடியாக பேசலாம். நன்றி, வணக்கம்.